Hi friends, welcome to KBC Samaiyal. உங்கள் வீட்டில் பாசிப்பருப்பு தேங்காய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பாசிப்பருப்பு பாயசம் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஈஸியான ரெசிபி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு குக்கர் வந்து வச்சுக்கலாம். அதில் 2 கப் அளவுக்கு பாசி பருப்பு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ ஸ்டவ் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். நம்ம இந்த மாதிரி பாசி பருப்பை நல்லா லோ ஃப்ளேமில் நம்ம வறுக்கும்போது நல்ல வாசனை வந்து வரும். ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து கரிஞ்சிரும். ஸோ லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு ஆயிருக்கு. நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிட்டு கலருமே வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிட வேண்டாம். இப்போ இது நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா வந்து கழுவியாச்சு. இப்போ நம்ம பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பருப்பு மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். குக்கரை வந்து மூடிடலாம். குக்கரை மூடி ஒரு 5 விசில் போட்டு எடுத்தப்போ நல்லா கொலைய வெந்து வரட்டும். அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ வந்து பருப்பு வேகிறதுக்குள்ளே இன்னொரு க்ளீனான கடாயை வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து எடுத்துருக்கிறேன். நான் வந்து நைலான் ஜவ்வரிசி தான் வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லாவே வந்து வெந்துட்டு இந்தளவுக்கு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து ஆகிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுருவோம். அதுக்கிடையில் பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வந்து வரட்டும். பார்க்கலாம். ப்ரெஷர் நல்லா தன்னால் ரிலீஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்து வெந்துட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். உங்கள்கிட்ட மத்து இல்லை இந்த கரண்டி ஏதாவது வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மசிஞ்சிடணும். முழுசு முழுசாக வந்து இருக்கக்கூடாது, அப்போ நல்லா இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேகாமல் முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இன்னும் 2 விசில் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், லைட்டாக தொட்டோடனே நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். நம்ம தண்ணி நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றுனால கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் வந்து வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம மேஷ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கனால கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து கலந்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். வெள்ளைப்பாகை காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு க்ளீனான கடாயில் 1 கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கரெக்டாக வந்து 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். அந்த வெள்ளைப்பாகை நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். நீங்கள் சேர்க்குற வெல்லத்தில் வந்து தூசி மண் இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் தூசி மண்ணெலாம் இருக்கும். அதனால் வந்து நம்ம காய்ச்சி வந்து எடுத்துக்கிறேன். கம்பி பதம் தேவையில்லை, நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும்.
இப்போ வெல்லம் நல்லாவே வந்து கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்து வந்துடலாம். இப்போ நம்ம வந்து வெள்ளைப்பாகை வந்து வடிகட்டியாச்சு. இப்போ அதை இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற பாசி பருப்பை வந்து சேர்த்துடலாம். இப்போ எல்லா பருப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அந்த வெள்ளைப்பாகோட இந்த பருப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து வெல்லம், அச்சு வெல்லம் இல்லை வந்து மண்டை வெல்லம், நாட்டு சர்க்கரை ஏதாவது சேர்த்துக்கோங்க. சீனி வந்து சேர்க்க வேண்டாம். பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகான ஒரு கலர் வந்து கிடச்சிருக்கு. ஸ்டவ் வந்து நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இது கூடவே வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க ஜவ்வரிசியை வந்து சேர்த்துடலாம். ஜவ்வரிசி வந்து நிறைய சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நான் வந்து நிறைய சேர்க்கறனால பாசிப்பருப்பு வந்து இவ்வளோ வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிச்சு கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். இடையில கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு 4 ஏலக்காவை ஃப்ரெஷ்ஷாக வந்து தட்டி வச்சிருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லாவே வந்து கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் நல்லா கெட்டியாக மொதல் பால் வந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்து இருக்கணும். நிறைய பேர் வந்து பாசிப்பருப்பு பாயசத்துக்கு தேங்காய் பால் வந்து சேர்க்க மாட்டாங்க. நம்ம தேங்காய் பால் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பாலை மட்டும் கடைசியாக சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து வெல்லம் சேர்க்கறனால முதல்ல தேங்காய் பால் சேர்த்துட்டோம்னா தெரிஞ்சிரும். அதனால் ஃபைனலாக வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தேங்காய் பால் வந்து கொதிச்சிடக்கூடாது. கொஞ்சம் நல்லா வந்து கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு க்ளீனான கடாய் வந்து வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். இந்த பாயசத்துக்கு வந்து நெய் வந்து ரொம்ப அதிகமாகலாம் தேவைப்படாது. ஃபைனலாக நம்ம தாளிச்சு ஊற்றுறதுக்கு மட்டும் தான் நெய் வந்து தேவைப்படும். ஸோ அதிகமாக வந்து தேவைப்படாது. சேர்த்தாச்சு. நெய் சூடாகி வரட்டும். ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுப்போம். செவந்து வந்து வரட்டும். இப்போ முந்திரி பருப்பு இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துட்டு இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ எடுத்தாச்சு. இப்போ அதே நெய்லேயே 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துப்போம். ஸ்டவ் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுருங்க. பாசிப்பருப்பு பாயசத்துக்கு நம்ம அந்த மாதிரி தேங்காய் பால், தேங்காய் துருவெல்லாம் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். அதையும் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்து வந்து விட்டுப்போம்.
நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். தேங்காய் பூவை வந்து டேரெக்டாக அப்படியே வந்து சேர்க்கலாம். நம்ம கொஞ்சம் நெய்யில் வந்து வறுத்து சேர்க்கும் போது இன்னும் நல்லா வாசமாக வந்து இருக்கும். செஞ்சிடக்கூடாது, நல்லா வாசம் மட்டும் வந்தால் போதும். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்து வந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டாச்சு. நல்லா வாசனை வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும் ஆரம்பிச்சுட்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறது நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. கொதிக்கலை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் பூ வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விடாக இருக்கும் போது நீங்கள் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகி வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு ரொம்ப கெட்டியாக்கிட்டிங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே நல்லா கெட்டியாகிடும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ரொம்ப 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 சூப்பரான நல்ல ஹெல்த்தியான பயிறு பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா சில்லாக சர்வ் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப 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 ஹெல்த்தியான பயிர் பாயசம் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. வெளியில் வைக்கிற பொருட்களை வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப சூப்பரான ரெசிபியாக வந்து இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பாயசம் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.